நீங்கள் பயன்படுத்தினால் உங்களது காதல் வாழ்க்கையில நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். எனவே உங்களது அனுபவத்தையும் சேர்த்து புதிய புதிய பிளான்களை நீங்கள் ஏற்படுத்தி அந்த மாதிரியான சில பொறிகள் உங்கள் சுற்றி இப்பொழுது இந்த வாரம் வைக்கப்படும். அதில் நீங்கள் சிக்கிக்காம. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வாரம் அதாவது 9 ஜூன் 2023 முதல் 15 ஜூன் 2023 வரையிலான ஒரு வார கால நமது ராசிக்குண்டான தனித்துவமான வார ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இந்த வாரத்திற்கான பொதுவான கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்பொழுது இரண்டு விதமான மாற்றங்கள் இருக்குங்க. இரண்டுமே சந்திர பகவான் நகர்வினால் ஏற்படுகிறது. முதலாவதாக 11 ஜூன் 2023, அதாவது வைகாசி 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்கிறாருங்க. மீண்டும் இரண்டாவது மாற்றமாக அதே சந்திர பகவான் 14 ஜூன் 2023 புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது வைகாசி 32ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குரு மற்றும் ராகுவுடன் இணைந்து கொள்கிறார். இந்த மாதிரியான கிரக மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களது முயற்சிகள் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஏணி படிக்கட்டில் ஏறக்கூடிய ஒரு நல்ல ஒரு பலன்களை நீங்கள் பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. எனவே முயற்சிகள் தான் உங்களுடைய ஏணிப்படியாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். உங்களது முயற்சிகள் வெவ்வேறு வகையில நீங்கள் செய்வதன் காரணமாக நல்ல நல்ல திருப்பங்களை உங்களது வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. நண்பர்களுடைய உதவிகள் பேருதவியாக இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். தக்க தருணத்துல நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. எனவே அந்த டைம்லி ஹெல்ப் மூலமாக உங்களுக்கு காரியங்களில் நிறைய காரியங்களில் வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. எனவே நண்பர்கள் உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த வாரம் உங்களுக்கு எதிரான போட்டிகள் எல்லாத்தையுமே நீங்க சிறப்பாக ஃபேஸ் பண்ணி எல்லாத்துலேயுமே போட்டிகள் எல்லாத்துலேயுமே நீங்க சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதுவரைக்கும் கடன் பிரச்சனைகளால் அவதிப்பட்ட கூடிய அன்பர்கள் இப்பொழுது அந்த அவதியிலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க கடன் பிரச்சனைகள் இப்பொழுது குறையக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. வாக்குவாதங்கள் யார் கூட ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அந்த வாக்குவாதங்கள் மூலமாக உங்களுடைய நல்ல குணம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சில சமூக நிகழ்ச்சிகளை நீங்க கலந்துக்குவீங்க. அதன் மூலமாக கலகலப்பான நல்ல சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்துக்கும் பொழுது சில முக்கியமான விஐபிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவர்களுடைய அனுபவங்களை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்வீங்க. அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய திறனை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வீங்க நண்பர்களே. எனவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அருமையாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. சமூக நிகழ்ச்சிகள் மூலமாக உங்களுக்கு இருக்குது. இப்பொழுது கலைஞர்களுக்கு அதிகமான வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாடு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இப்பொழுது அது சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மிகச்சிறந்த ஒரு வாரமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய வாரமாக அமையுது. அலுவலக பணிகளில் அலுவலக பணிகளில் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய முன்னேற்றங்கள், மாற்றங்கள் நிறைந்த வாரமாக அலுவலக பணிகளை இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. பதவி உயர்வுகள் அல்லது நீங்கள் விரும்பிய டிரான்ஸ்ஃபர் போன்றவை கிடைக்கக்கூடிய ஒரு முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை அலுவலக பணிகளில் அமையக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். எனவே அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு மகிழ்ச்சியான வாரம்னு சொல்லலாங்க. ஆனாலும் உங்களது அலுவலக பணிகள் குறித்த அல்லது அலுவலகங்கள் சார்ந்த விஷயங்களை நீங்கள் யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்க கூடாது. வீணாக உங்களது அலுவலக பணிகள் குறித்த ரகசியங்களை நீங்கள் யார்ட்டையாவது ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வீண் பேச்சுகள் மூலமாக சில தொந்தரவுகள் உங்களுக்கு வந்து சேரலாம். எனவே அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். உங்களது ரகசியங்களை, அதிலும் அலுவலகம் சம்பந்தமான ரகசியங்களை ரொம்ப பாதுகாப்பாக வைத்திட வேண்டிய ஒரு வாரம் இந்த வாரங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு வாரம்னு சொல்லலாங்க. புதிய புதிய வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் உங்க தொழிலில் வந்து இப்பொழுது ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, கிடைக்கப்பெறுவீங்க. எனவே உங்களுடைய வியாபாரம் கண்டிப்பாக அதன் மூலமாக பெருகும். உங்களது கீழே பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் மூலமாக அவர்களுடைய பரிபூர்ணமான அந்த ஒத்துழைப்புகள் மூலமாக அதிகமான முன்னேற்றங்கள் நிறைந்த வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. முதலீடுகள் செய்யும் பொழுது மட்டும் நீங்கள் யோசித்து செயல்படுங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்கும். இரண்டாவதாக உங்களுடைய நாளையும் உங்களுடைய வாரத்தையும் சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஸோ அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது சேனலோட இணைந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொழில் புரியக்கூடிய அன்பர்கள் முதலீடுகள் செய்யும் பொழுது நீங்கள் நிதானித்து ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுவது நல்லது. ஏதாவது டவுட் இருந்தது, உங்களால் முடிவெடுக்க முடியல அப்படின்னா தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படுவது தொழிலில் நல்ல வளங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தர நல்ல வாய்ப்புகளை உருவாக்குது நண்பர்களே. சில ட்ராப் இருக்கும், சில இடைஞ்சல்கள் உங்களை சுற்றி இருக்கும் நண்பர்களே. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு உங்களது தொந்தரவுகளை இழுத்து விடக்கூடிய வகையில் சில எதிரிகள் செயல்படுவாங்க. எனவே சூழ்ச்சிகள் நிறைந்த ஒரு வாரமாக வியாபாரத்தில் இருக்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு உங்க வியாபாரத்தில் கவனம் செலுத்தணும். அவசரப்பட்டு முதலீடுகள் செய்யக்கூடாதுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றகரமான சூழ்நிலையில் நல்ல ஒரு புரிதல் உங்க முதலாளி கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க ஓனர் வந்து ஏன் உங்ககிட்ட கண்டிப்பா நடந்துக்கிறாரு அப்படின்ற விஷயம் இன்றைய தினம் உங்களுக்கு தெரிய வரலாம். எனவே அதன் மூலமாக அலுவலக பணிகளில் நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுது. குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும்னு கேட்டீங்க அப்படின்னா குதூகலமான ஒரு சூழ்நிலை தான் குடும்ப வாழ்க்கையில இருக்கும். இந்த வாரம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆனாலும் நீங்க எந்த அளவுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்கள் மேல அக்கறையோடு செயல்படுறீங்க அப்படின்றத நீங்க அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். அப்படி புரிய வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சுமூகமாக மாறும், கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா உங்க குடும்ப உறுப்பினர்கள் அவருடைய மனசுல இருக்கக்கூடிய குறைகளை மனம் விட்டு பேசுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகளாக அது உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்கிறதுனால உங்க குடும்ப உறுப்பினர்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறையை நீங்கள் இப்பொழுது புரிய வைக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்ல பங்கேற்றுக்கங்க. அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னுரிமை கொடுத்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நீங்கள் செயல்படுவது நல்லது. எனவே மகிழ்ச்சியாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். இன்ப துன்பங்களை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க.
அவசரப்படக்கூடாது. எந்த வாக்குவாதமும் ஏற்படுத்திக் கொள்ளாமல் பொறுமையாக உங்களது இல்லற வாழ்க்கையில நடைபெற்று நீங்கள் சிறப்பாக நல்ல பலன்களை பெற முடியும். எனவே பொறுமையை கடைபிடியுங்கள். இந்த வாரம் குடும்ப வாழ்க்கையானது குதூகலமாக உங்களுக்கு அமையும். காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. ஏன்னா உங்களுடைய பணிகள் வந்து உங்களுடைய ஜாப் வந்து காரணமாக நீங்க உங்க காதலருக்கு போதுமான நேரம் ஒதுக்க முடியாமல் போகலாம். எனவே அதன் மூலமாக சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் அதை பெரிதாகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். சில பேருக்கு காதல் இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளே இருக்குங்க. அந்த அளவுக்கு நீங்கள் போகாம ஆரம்ப நிலையிலேயே சரி பண்ணிக்கிறது நல்லது. உங்களுடைய நிலைமையை உங்களை மனம் கவர்ந்த காதலருக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டியது அவசியம். காதல் வாழ்க்கையில இப்பொழுது நீங்கள் புதிய புதிய பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடைய அந்த திறமைகள் நீங்கள் கண்டறிந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் கவர்ந்த காதலருடைய டேலண்ட்டை நீங்க வந்து உங்களுடைய அனுபவ அறிவையும் சேர்த்து யூஸ் பண்ணி நீங்க அதிகமான வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால முடிந்த அளவுக்கு உங்க லவ்வரோட நீங்கள் அந்த ஜாயின் பண்ணி நீங்க புதிய விஷயங்களை ட்ரை பண்ணலாங்க. அது அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு டேலண்டான உங்கள் லவ்வருடைய திறமைகளை நீங்கள் கண்டறிய வேண்டியது அவசியம். அமைதியாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது இந்த வாரம் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். எந்த விதமான சூழலிலும் வாக்குவாதங்கள் மட்டும் தவிர்த்து விடுங்கள். காதல் வாழ்க்கை கண்டிப்பாக இனிக்கும். மாணவர்கள் கல்வியில அதிகமான கவனத்துடன் செயல்பட்டால் உங்களுக்கு நல்ல ஒரு உழைப்புக்கேற்ப பலன் கிடைக்கும். சின்ன சின்ன பருவ நோய்கள் மாணவர்களுக்கு வந்தாலும் அது கல்வியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. சின்ன சின்ன தடைகளாகவே அது அமையும். மாணவர்கள் கல்வியில அதிகமாக கவனம் செலுத்துங்க. இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சூப்பரான முன்னேற்றங்கள் நிறைந்த வாரமாக அமைகிறது. பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானுக்கு நெய் தீபம் இட்டு வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட மறந்துடாதீங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பத்தின கமெண்ட்ஸை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நாளை தின rasi palangal, தினசரி ராசி பலன்களுடன், அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.